First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த டாரிஃப் விவகாரம் பெருசாகிட்டு இருக்கும்போது அமெரிக்க நீதிமன்றம் ஒரு பெரிய ஆப்பை வச்சு சொல்லியிருக்கு. யாருக்குன்னா ட்ரம்ப்புக்கு. ட்ரம்ப் ஏற்கனவே கை கால் வீங்கி போய் அப்படியே படுத்திருக்காப்புல ஒயிட் ஹவுஸில். இந்த நேரத்தில் இப்படி ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அதாவது அந்த நாட்டுடைய கூட்டாட்சி நீதிமன்றம், அதாவது ஃபெடரல் கோர்ட் அப்படின்வாங்க. அந்த ஃபெடரல் கோர்ட்டில் ஏற்கனவே வந்து டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரம்ப்புக்கு எதிராக தீர்ப்பு வழங்கப்பட்டது. ஸோ மாவட்ட நீதிமன்றம்லாம் வந்து ஒரு அதிபர், அமெரிக்காவுக்கே உலகத்தின் பவர்ஃபுல்லான ஒரு நாட்டோட அதிபருடைய சட்டத்தை தடுத்து நிறுத்த முடியாதுல்ல. அதனால் இவங்க அப்பீல் போகிறாங்க. 7 நீதிபதிகள் அடங்கிய ஃபெடரல் நீதிமன்றத்தில் விசாரணை நடந்து வந்தது. இன்றைக்கி வந்து இப்போ ஆர்கியூமெண்ட்ஸ் நடந்தது, உடனடியாக தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. அதில் கத்தியால் அப்படின்ற ஒரு வழக்கறிஞர் தான் தலைமையில் தான் அந்த குழு ஆஜராகி ட்ரம்புக்கு எதிராக அந்த வழக்கு தொடர்ந்துருக்காங்க. இவர்கள் வந்து எதிர்க்கட்சியை சேர்ந்தவர்கள். இந்த வழக்கை தொடர்ந்து காரசாரமான விவாதம். ட்ரம்ப் செய்கிறது சரியில்லை, அதை அமெரிக்கா குழியில் கொண்டு போய் போட்டுரும், இப்போ எதுக்கு இவ்வளோ டாரிஃப், பூமி பந்தில் இருக்கிற எல்லா நாட்டுக்கும் வரி போட்டிருக்கார் ட்ரம்ப், எதுக்காக இப்படி இது இந்த லூசுத்தனம்? அப்போ பிற நாட்டோட எல்லாம் நம்ம நட்புறவு என்ன ஆகுறது, நம்ம எப்படி வந்து நட்பு பேணுவது இந்த உலக மக்களோடு, உலகத்தில் உள்ள நாடுகளோடு? இது மிகப்பெரிய அராஜகம், ட்ரம்ப் எப்படி இப்படி பண்ணலாம், இதை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் அப்படின்றக்காக இதில் இந்தியாவை இழுக்கலை. இந்தியா அவங்க சொன்னது வந்து அந்த கட்சிக்காரன் வந்து கனடாவுக்கு ஆதரவாக பேசுகிறேன், கனடா மற்றும் இன்னும் சில நாடுகள் பேரை சொல்லிட்டு, சைனா கனடாலாம் சொல்லிட்டு இவர்களுக்கெல்லாம் தாறுமாறாக வந்து டாரிஃபை உயர்த்திருக்காங்க. இப்படி உயர்த்தினா எப்படி வந்து நட்பு பாராட்ட முடியும் இந்த நாடுகளோட? இப்போ என்ன தேவை வந்துச்சு, எதற்காக இப்படி மானாங்கண்ணியாக போட்டு ட்ரம்ப் வந்து டாக்ஸ் போட? இந்த ட்ரம்ப்புக்கு வந்து அதிகாரமே கிடையாது. 1974 சட்ட என்கிற 1974 ஆக்ட் படி தான் இந்த வழக்கு இந்த இதை நிறைவேற்றிருக்கார் அவர். அதற்கப்புறம் அது தட்டி விடப்பட்டதுக்கு பிறகு அந்த 1974 ஆக்ட் படி, அந்த கமர்ஷியல் ஆக்ட் படி இதை போட முடியாதுன்னு சொன்னதுக்கப்புறம் 1977 ஆக்ட் எடுக்கிறார். இது வந்து எமர்ஜென்சி ஆக்டு. எமர்ஜென்சி ஆக்ட்னா நாட்டில் இப்போ நம்ம இந்திரா காந்தி கொண்டு வந்தாங்க இல்லையா எமர்ஜென்சி, அந்த மாதிரியாக இந்த நாட்டுக்கே ஒரு பதட்டமான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. அதனால அந்த சட்டத்தை பதட்டத்தை ஏற்படுத்தால், அதாவது ஒரு நாட்டுக்கே ஒரு பதட்டம் ஏற்பட்டால், நாட்டுக்கே ஒரு நெருக்கடி ஏற்பட்டால் ஒரு சட்டத்தை நிறைவேற்றுவதற்கு நிறைவேற்ற அதிகாரம் யாருக்கு இருக்குன்னா அமெரிக்க அதிபருக்கு இருக்குது. எனவே அந்த சட்டத்தை பயன்படுத்தி 1977 சட்டத்தை பயன்படுத்தி என்ன பண்ணுறாருன்னா ட்ரம்ப் இந்த வரியை விதிச்சிருக்காரு. ஏன்னா நாட்டுக்கே ஆபத்து, இந்த நாடே நாசமாக போயிடும் இந்த சட்டத்தை இப்போ இந்த வரி விதிப்பை போடலைன்னா அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபோக்கஸ் பண்ணி போட்டிருக்காரு. இது மிகப்பெரிய தவறான விஷயம் சொல்லி வாதாடினாங்க. உடனே நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, ஃபெடரல் நீதிமன்றம் 7 நீதிபதிகள் அடங்கிய நீதிமன்றம் வச்சு செஞ்சிருக்கு ட்ரம்ப். ஆள் ஆளுக்கு ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. இப்படி தான் வந்து கிங் ஜார்ஜ் 3 வந்து போட்டு தான் மக்கள் புரட்சியே நடந்தது. இந்த மாதிரி வந்து தான் தோன்றித்தனமாக வரியை உயர்த்தியனால தான் மிகப்பெரிய கலவரமும் ஒரு பெரிய புரட்சியே நடந்தது. அந்த மாதிரியான சூழலுக்கு இப்போ இந்த அமெரிக்காவை தள்ளுவதற்கு ட்ரம்ப் வந்து முயற்சிக்கிறாரு அப்படின்னு சொல்லி முயற்சிக்கிற மாதிரி தான் தெரியும்னு சொல்லி ஜட்ஜு சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி இந்த 1977 ஆக்டை நீ கொண்டு வர முடியும்? ஏன்னா இவ்வளோ பெரிய சட்டம் உலகத்தில் உள்ள இவ்வளோ நாடுகளுக்கு இவ்வளோ அதிகமான வரியை போடும்போது எப்படி ஒரு தனி மனிதன், அதாவது ஜனாதிபதியாக இருக்கட்டும், ஒரு தனி மனிதன் எப்படி முடிவு எடுக்க முடியும்? இது வந்து என்னென்னா காங்கிரஸில் வச்சு தான், காங்கிரஸ்னால் வந்து கூட்டமைப்புன்னு அர்த்தம், அதாவது என்னென்னா நாடாளுமன்றம்னு அர்த்தம். அமெரிக்க நாடாளுமன்றத்தில் எம்பிக்களுடைய ஆதரவோடு தான் இதை நிறைவேற்றிருக்கணும். எப்படி நீங்கள் மட்டும் ஒரு தனி மனிதன் நிறைவேற்றுறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியை வந்து நீதிமன்றத்தில், அதாவது வழக்கறிஞர்கள் எடுத்து வைக்கிறாங்க, கட்டியால் எடுத்து வைக்கிறாரு, கட்டியாலோட டீமும் எடுத்து வைக்கிறாங்க. எடுத்து வைக்கும்போது நீதிமன்றமும் அதை ஏற்றுக்கிறது. ஒரு நாட்டில் இவ்வளோ பெரிய ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய, உலகமே அலறக்கூடிய, பூமி பந்தில் இருக்கக்கூடிய எல்லா நாட்டுக்கும் இப்படி நீ டேக்ஸ் தாறுமாறாக போடுறது ஒரு தனி மனிதனால், அது ஜனாதிபதியாகவே இருக்கட்டும், ஒரு தனி மனிதன் வந்து இதை செய்யக்கூடாது, செய்வதற்கு ஜனநாயக ரீதியாக இடம் கிடையாது. வந்து அமெரிக்க நாடாளுமன்றத்தில் வைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அங்கே வந்து இப்போ செனட் மெம்பர்ஸ்ன்னுவாங்க, அவர்களுடைய பெருவாரியான ஆதரவோடு ஒரு தீர்மானம் நிறைவேற்றினா மட்டுமே இதை கொண்டு வர முடியும். ஒரு தனி மனிதன் ஒரு 2 பேரை வச்சு அதிகாரிகளை வச்சோ இல்லை கூட இருக்கிற ஒரு 1-2 அமைச்சர்களை வைத்தோ இது போன்ற விஷயங்களை நீ இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது, எடுத்துகிட்டு ஓடுன்னு சொல்லி தூக்கி போட்டாங்க. இது போக என்னென்னா, இது இந்த வரி விதிப்பை நடைமுறைப்படுத்துவதற்கு தடை விதிச்சிருக்காங்க. அப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேரம் வேணால் உச்ச நீதிமன்றம் அடுத்த கட்டம். இப்போ இது வந்து உயரிய நீதிமன்றம், இது அதாவது மாவட்ட நீதிமன்றத்தை தாண்டி இது நம்மளுடைய ஃபெடரல் நீதிமன்றம் அப்படின்னா கூட்டாட்சி நீதிமன்றம்னா பல மாநில மாகாணங்களைச் சேர்ந்த நீதிபதிகள் அதில் இருப்பாங்க. அதில் 7 நீதிபதி அடங்கிய பெஞ்ச் அது. இவர்கள் வந்து தூக்கி போட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, நேராக வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு வேணால் போய்க்கோ அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை தள்ளி விட்டாங்க. இது வந்து ட்ரம்ப்புக்கு ஒரு மிகப்பெரிய ஆப்பாக இருக்குது. ஏன்னா ட்ரம்ப் வந்து இந்த சட்டத்தை கொண்டு வந்ததில் ஒரு டீட்டெயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப் வந்து 1977ன்ற எமர்ஜென்சி ஆக்டை முதல்ல எடுக்காமல் 1974 ஆக்ட் படி கொண்டு வந்து அது வந்து ஏற்றுக்கொள்ளப்படாத பட்சத்தில் நாட்டிலே எமர்ஜென்சின்னு சொல்லி இந்த நாடே இந்த டேக்ஸ் போடலைன்னா ஒடிஞ்சு போயிடும், நாசமாக போயிடும்ன்ற மாதிரி எமர்ஜென்சி ஆக்டை ஏன் எடுத்தார்? என்ன எமர்ஜென்சி வந்துருச்சு இப்போது? இவர் செய்கிறது பூரா இப்படி தான் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் வாதங்களை எதிர்க்கட்சிகள் எடுத்து வச்சாங்க. வச்ச உடனே நீதிமன்றம் தள்ளி விட்டுருச்சு. உச்ச நீதிமன்றத்துக்கு போய் பார்த்துக்கன்னு உடனடியாக இந்த விஷயத்தை நிறுத்தி வைத்திருக்கிறது. ஸோ இது எந்த வகையில் நமக்கு பயன்படும்னு தெரியல. ஏன்னா நேற்று நள்ளிரவு பார்த்தீங்க அப்படின்னா இறால் பல ஆயிரம் டன்னு இறால் வந்து அமெரிக்கா போர்ட்டுக்கு போயிடுச்சு. போர்ட்டுக்கு போனது நைட்டு 12 மணிக்கு மேலே, அதாவது 12:01 ஆயிடுச்சான்.
12 மணியோட டேக்ஸ் இம்ப்ளிமெண்டேஷன் ஆகுதான், 12 மணிக்கு முன்னாடி பழைய டேக்ஸாக, அதனால் கப்பலையே திருப்பி அனுப்பியிருக்காங்க. அப்போ எவ்வளோ இது வந்து அப்போ வந்து நல்லா குறிப்பாக தெரியுது, இது வேணுன்னே பண்ணது அப்படின்னு. வேண்டுமென்றே ட்ரம்ப் வந்து இந்தியாவையும் வேறு சில நாடுகளையும் பிடிக்காத நாடுகளை பழி வாங்குவதற்காக இது போன்ற செய்கிறார்ன்றது இந்த கப்பலை திருப்பி அனுப்புனதுலேருந்தே வந்து தெரிஞ்சு போச்சு. ஸோ இப்போ வந்து இதெல்லாம் மிகப்பெரிய கொடூரம். எத்தனை ஆயிரம் கோடி, எத்தனை ஆயிரம் கோடி இல்லை, நூற்றுக்கணக்கான கோடிகள் அந்த ஒரு கப்பல்லே வந்து நஷ்டமாயிரும். ஸோ அப்போ ட்ரம்ப் வந்து வேணுன்னே இதை செய்கிறாரு. இது வந்து அமெரிக்காவுக்கே மிகப்பெரிய பாதகத்தையும் அமெரிக்க மக்களுக்கு மிகப்பெரிய பாதகத்தையும் ஏற்படும். மிகப்பெரிய பொருளாதார நஷ்டத்தை நம் மக்கள் சந்திக்க வேண்டியது வரும். மிகப்பெரிய குழப்பங்கள் உண்டாகும். அமெரிக்காக்குள்ளேயே பல குழப்பங்கள் உண்டாகும். சில நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பல நாடுகளுக்கு நாம் வந்து விரோதிகளாக நட்பு பாராட்ட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுவது மட்டும் இல்லாமல் அமெரிக்க மக்களுக்கே ஒரு மிகப்பெரிய பாதகத்தை இது ஏற்படுத்தும். இங்கே பொருளாதாரத்தில் பல மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. எனவே அமெரிக்க மக்களுக்கு நஷ்டம், அமெரிக்க மக்களும் நிம்மதியாக இருக்க முடியாது. இந்த டாக்ஸ்னால அமெரிக்க மக்களுக்கும் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய பாதிப்பும் பின்னடைவும் ஏற்படும். ஏன்னா அதே மாதிரி பல நாடுகளுடைய நட்பு பாராட்ட முடியாமல் நட்புறவை கெட்டு போயிடும். எனவே இந்த வரி போடல ஒரு அரசு நினச்சா எது வேணாலும் பண்ணலாம். ஆனால் அதை கொண்டு போய் எம்பிக்கள் மத்தியில், அதாவது செனட்டுன்னு வாங்க, அங்கே செனட்டில் வச்சு அங்கே அப்ரூவல் வாங்கி ஒரு பெருவாரியான கருத்துக்களை எல்லாம் பரிமாறி அவர்களை பெருவாரியான செனட் மெம்பர்கள் என்ன சொல்கிறாங்க, என்ன மாகாணங்கள் என்ன சொல்லுதுன்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த முடிவு எடுங்க. அது வரைக்கும் இது நிறுத்த இந்த வந்து புதிய டாரிஃபை நிறுத்தி வைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ட்ரம்ப் வேணும்னா உச்சநீதிமன்றத்துக்கு போகலாம், அது வரைக்கும் இந்த டாரிஃபை இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாதுன்னு ஒரு சட்டத்தை அவர்கள் போட்டிருக்காங்க. இது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா இப்போ ஒரு பெரிய மிகப்பெரிய வெற்றியாக எதிர்கட்சிக்கு எதிர்க்கு மாறி இருக்கு. இது ஒரு பெரிய மாற்றங்களை கொண்டு வரும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. இப்போ 50% போட்டிருக்காங்க. பேசி பேசி அட்லீஸ்ட் 25 ஆக்கிடுவாங்க, இல்லை 15 ஆக்கிடுவாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இது நீடிக்க முடியாது. 50% டாரிஃப் போட்டால் எந்த நாட்டோடையும் உறவோ வியாபாரம் வைக்க முடியாது. இந்த ட்ரம்ப் சும்மா மிரட்டலுக்கு சைனா மேலே 100 போடுவேன், 150 போடுவேன், 170% போடுவேன், கடைசியில் 30 போட்ட மாதிரி இந்தியாவோட டாரிஃபை வந்து இந்தியாவுக்கு சில மிரட்டல்களை விடுத்து விட்டு அதை 20 25 குறைச்சிருவாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். உலகத்திலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்சமாக சைனாவை விட அதிகமாக இந்தியாவுக்கு மட்டும்தான் உலக பந்தில் உள்ள நாடுகள்லேயே, ஏன்னா இந்தியாவுக்கு மட்டும்தான் 50% ஒரே நாட்டுக்கு 50% வரி விதித்திருக்கார் ட்ரம்ப். அதுக்கு அடுத்து அதிகமாக பார்த்தீங்கன்னா 30% வரியை விதித்தது மட்டும் இல்லாமல் முந்தா நாள் சைனாக்கே மிரட்டல் விட்டுருக்காரு. திருப்பி ஏதாவது பஞ்சாயத்து பண்ணீங்க அப்படின்னா 100% டாக்ஸை உயர்த்துவேன். ஸோ வந்து இந்த மாதிரி மிரட்டலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறது ஃபெடரல் நீதிமன்றம். இது உச்சநீதிமன்றத்துக்கு போனாலும் ட்ரம்ப்புக்கு எதிராகத்தான் வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த கஷ்டங்கள்லாம் ஒரு வாரத்தை ஒரு மாதத்தில் தீந்துரும். ட்ரம்ப்போடைய அராஜகம் வந்து உயர்ந்து கொண்டே இருக்குது நாளுக்கு நாள். பார்த்தீங்கன்னா முந்தா நாள் வந்து இந்த அறிவிப்புகளை தாண்டி H1B விசாலையும் கை வச்சிட்டாப்புல, அதே மாதிரி கிரீன் கார்ட்லையும் கை வச்சிட்டாரு. இது மேலும் மேலும் போச்சுன்னா இந்தியர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இந்தியருக்கு பாதிப்பை ஏற்படுத்தினா இந்தியருக்கு மட்டும் ஆகாது, அமெரிக்காவுக்கும் நாசமாகும். அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். அதாவது ஐடி சந்தையில் மிகப்பெரிய அழிவு அமெரிக்காவுக்கு ஏற்படும்ன்றது புரியாமல் ட்ரம்ப் இப்படி செய்கிறது. ட்ரம்புக்கு இப்போ ஒரு ஆப்படிச்சிருக்கு ஃபெடரல் நீதிமன்றம். அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.